ஸோ இந்த இன்றைக்கி நான் பேசுகிறது வந்து சதுர்த்தியை பற்றி தான், தேய்பிறை சதுர்த்தி. ஸோ இது வந்து சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு பேசக்கூடிய இத்தனை விஷயங்களும் ஒரு காலத்தில் நான் செஞ்சுருக்கேன்.
சொல்கிறோம் இல்லையா?
ஸோ ஒருவேளையை நான் வந்து அந்த மாதிரி எல்லாம் சாமி கும்பிட்டு இப்படி இத்தனை கோவில்கள் போய் இத்தனை பூஜைகள்லாம் செஞ்சு நமக்கு வந்து இந்த வருடம் முழுவதும் நம்மளுடைய மனசில் எந்த விதமான துக்கமும் இல்லாமல் சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீர்ந்து.
அதனால
ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பேசுகிறது எல்லாமே இந்த சித்திரை மாதத்தில் தான். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய திதிகளை பற்றி நம்ம சொல்கிறோம். ஏன் இதுக்கான சிறப்புகள் மற்ற மாதத்தில் வர்றதில் வந்து சிறப்பு இல்லையா, இல்லை இதில் வர்றது தான் சிறப்பா அப்படின்னு பார்த்திங்கன்னா, சித்திரை மாதத்தில் சூரியன் உதிக்கிறார் இல்லையா, எக்ஸாக்டாக கிழக்கில் வந்து உதிக்கக்கூடியது இந்த சித்திரை மாதம்தான். ஸோ இந்த சித்திரை மாதத்தில் சூரியன் வந்து கிழக்கில் உதிக்கக்கூடியதை தான் நம்ம இங்கிலீஷில் வந்து ஈக்வினாக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது சூரியனினுடைய தாக்கம் வந்து அந்த கரெக்டாக இருக்கும். அந்த ரேஸ் வந்து பூமி மேலே படுறது இல்லையா. அப்போ என்ன அதனால தான் முக்காவாசி பிரம்மோற்சவமாக இருக்கட்டும், கோவில் கும்பாபிஷேகங்களாக இருக்கட்டும், இல்லை கோவில் திருவிழாக்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்திரை மாதம் வந்து எல்லாமே கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து வச்சுருப்பாங்க. ஏன்னா சூரியனை வைத்து தான் எல்லாமே. அப்போ இந்த வருஷம் ஆரம்பித்தாச்சு, சூரியன் வந்து மேஷத்துக்கு வந்தாச்சு. ஸோ இந்த வருஷத்தினுடைய முதல் பருவம் ஆரம்பம். அப்போ இந்த முதல் பருவத்தில் இந்த வருஷத்தில் வந்து முதல் அமாவாசை, முதல் பௌர்ணமி, முதல் சதுர்த்தி, முதல் பஞ்சமி, முதல் அஷ்டமி, தேய்பிறை, வளர்பிறை எல்லாமே விசேஷம்தான். ஸோ நம்மளால் வந்து எல்லா நாட்களையுமே ஒரு பூஜை பண்ணுறதோ இல்லை எல்லா நாட்கள்லையும் சொல்ல வேண்டிய எல்லா விஷயத்தையுமே கடைப்பிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப கடினம். இப்போ மேடம் நீங்கள் இவ்வளோ பதிவுகள் போடுறீங்களே, நீங்கள் ஏதாவது இதிலெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களான்னா என்னால் எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ண முடியாது. பட் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம வந்து பகிர்ந்து கொள்கிறோம், அவ்வளோதான். இப்போ நீங்கள் இந்த சதுர்த்தி சொல்கிறீங்களே, நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னா நான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தேன் அப்புறம் யார் ஷூட்டிங் போகிறது, அப்புறம் இந்த என்னுடைய வேலைகளை யார் பண்ணுறது இல்லையா. ஸோ நான் முக்கியமாக சித்ரா பௌர்ணமி பண்ணுறதோ இல்லை சித்ரா அமாவாசைக்கு என்ன முக்கியத்துவமோ இந்த மாதிரி முக்கியமான இதெல்லாம் வந்து நான் செய்வேன். அண்ட் இன்றைக்கி நான் பேசக்கூடிய இத்தனை விஷயங்களும் ஒரு காலத்தில் நான் செஞ்சுருக்கேன். ஸோ ஒருவேளையை நான் வந்து அந்த மாதிரி எல்லாம் சாமி கும்பிட்டு இப்படி இத்தனை கோவில்கள் போய் இத்தனை பூஜைகள்லாம் செஞ்சதுனால இன்றைக்கி இறைவன் என்னை ஒரு நல்ல இடத்துல வச்சுருக்கார் அப்படின்னு கூட நான் சொல்லலாம். ஸோ இந்த இன்றைக்கி நான் பேசுகிறது வந்து சதுர்த்தியை பற்றி தான், தேய்பிறை சதுர்த்தி. ஸோ இது வந்து சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. சந்திரனுக்கு தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த தேய்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது. ஸோ சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சதுர்த்தி. பிள்ளையாரை வந்து இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு நம்ம பிள்ளையாருக்கு பண்ண போகிறோம்.
அன்னைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் நீச்சம், சூரியன் வந்து உங்களுக்கு மேஷத்தில் இருக்கார். சந்திரன் வந்து கரெக்டாக அவர் எந்த இடத்துல இருக்கார்னா 8வது இடத்துல இருக்கார். அப்போ யாருக்கு அன்னைக்கு சந்திராஷ்டமம் வரும்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வரும். இந்த சதுர்த்தி திதியில், திதி வந்து 4வது நாள், இந்த பௌர்ணமி கழித்து வரக்கூடிய 4வது நாளில் சந்திரன் வந்து நீச்சம் பெற்றிருக்கிறார். ஸோ சந்திரனுக்கு உண்டானது தான் இந்த சதுர்த்தி திதியே. சந்திரனுக்கு சாபம் பெற்ற ஒரு நாள் இது. ஏன் சந்திரனுக்கு சாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனுக்கு வந்து தான் ரொம்ப அழகு அப்படின்னு கர்வம். அப்போ அந்த கர்வத்தில் வந்து அவர் என்ன பண்ணுறாருனா, இப்போ அந்த சந்திரன், அதாவது சந்திரனும் சூரியனும் அவங்க வந்து நித்திய சூரிகள்னு பேர். எப்பொழுதுமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கைலாயத்துலேயும் இருப்பாங்க, வைகுண்டத்துலேயும் இருப்பாங்க, பிரம்மலோகத்துலேயும் இருப்பாங்க, பூலோகத்தில் நமக்கும் அவங்க வந்து அவங்க வேலையை வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த சந்திரன் வந்து என்ன பண்ணுறார், கைலாயத்தில் வந்து இந்த சதுர்த்தி திதி, சதுர்த்தி இந்த 4 அப்படின்னாலே அது பிள்ளையாருக்கு உண்டானது தான். அந்த நாள் வந்து பிள்ளையாருக்கு உண்டானது. ஸோ விக்னேஸ்வரர் வந்து அங்கே பூதகணங்கள் எல்லாம் இருக்குது. நந்திதேவர் வந்து மத்தளம் வாசிக்கிறாரு. பிள்ளையார் வந்து டான்ஸ் ஆடுறார், நர்த்தனம் ஆடுறார். இதை ரொம்ப எள்ளி நகையாடினாராம். நம்ம இப்போ நம்மளே வீட்டில் யாராவது கொஞ்சம் உடம்பு ஒரு பல்கியாக இருக்குது, இல்லை அவங்க கொஞ்சம் குண்டாக இருக்காங்க, டான்ஸாக நம்மளே எவ்வளோ கலாய்க்கிறோம் இல்லையா? இந்த சந்திரன் வந்து சும்மா இல்லாமல் விநாயகரை பார்த்து எவ்வளோ பெரிய உருவம் நீ வந்து நடனம் ஆடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேலியாகவும் கிண்டலாகவும் பிள்ளையாரை பார்த்து அவர் சிரிக்கிறார். உடனே பிள்ளையாருக்கு வந்து கோபம் வருது. உடனே பிள்ளையார் என்ன பண்ணுறார், நீ ரொம்ப அழகுன்னு தானே உனக்கு கர்வம், நீ வந்து உன்னுடைய அழகெல்லாம் போய் நீ தேஞ்சு போ அப்படின்னு சொல்லி அவருக்கு சாபத்தை கொடுக்குறார். ஸோ சந்திரனுக்கு அப்படித்தான் தேய்பிறை என்பது வந்தது அப்படின்னு ஒரு புராண கதை உண்டு. ஸோ இந்த சந்திரன் என்ன பண்ணுறார், ஐயையோ நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமே, இப்படி பிள்ளையார் வந்து சபிச்சுட்டாருன்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட போய் கேட்குறார். இப்படி வந்து பிள்ளையார்கிட்ட நான் சாபத்தை வாங்கிட்டேன், இந்த சாப விமோச்சனத்திற்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறார். அப்போ சிவபெருமான் சொல்கிறார், எந்த பிள்ளையார்னால உனக்கு உன்னுடைய அழகு தேஞ்சு போகணும் அப்படிங்கிற சாபம் வந்ததோ அதே விக்னேஸ்வரனை இன்றைய சதுர்த்தி நாளில் இந்த தேய்பிறை சதுர்த்தியில் உன் சங்கடங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய சதுர்த்தியாக நீ விநாயகரை வழிபாடு செய். ஸோ சங்கடஹர சதுர்த்தி வந்து அப்படித்தான் வழிபாடு வந்து வந்தது. ஸோ இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த முதல் சதுர்த்தி பிள்ளையாருக்கு வந்து நம்ம பிரத்யேகமாக வணங்கலாம். இந்த சதுர்த்தி வந்து நமக்கு இந்த சங்கடஹர சதுர்த்தி இந்த சித்திரை மாதம் பிறந்து வரக்கூடிய முதல் சதுர்த்தி அப்படிங்கிறதுனால நம்ம பிள்ளையாருக்கு வந்து சில நெய்வேத்தியங்கள் எல்லாம் செய்து அருகம்புல் வந்து அர்ச்சனை பண்ணி முடிஞ்சால் வீட்டில் ஒரு கணபதி ஹோமத்தை கூட நம்ம வந்து பண்ணலாம். ஸோ இது வந்து இந்த வருடம் நல்லபடியாக இருக்கணும், எந்த விதமான விக்னமும் இல்லாமல் நமக்கு இருக்கணும்னு. ஆவணி மாதம் பிள்ளையாருக்கு பர்த்டே வருது பார்த்தீங்களா, அது மட்டும்தான் வளர்பிறை சதுர்த்தி நாம் கொண்டாடுறோம். ஸோ மற்ற எல்லாம் அதற்கு முன்னாடி வர சதுர்த்தியே மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த சதுர்த்தியில் விநாயகருக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல். அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, நாலாம் பிறையை வந்து நம்ம சந்திரனை பார்க்க மாட்டோம். மூணாம் பிறையை பார்க்கலாம், நாலாம் பிறையை வானத்தில் வந்து பார்க்க மாட்டோம். நாலாம் பிறையை பார்த்துட்டா உடனே விநாயகரை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஸோ விநாயகர் பெருமான் அப்புறம் என்ன பண்ணுறாரு, இன்றைய தினத்தில், அதாவது இந்த சதுர்த்தியில், தேய்பிறை சதுர்த்தியில் என்னை யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு நான் மனசில் இருக்கக்கூடிய சங்கடங்களை நிவர்த்தி பண்ணுறேன்னு சொல்கிறாரு. நம்ம மனசை யார் ஆள்றா? சந்திரன் தான் ஆளுகிறார். ஸோ சந்திரனுக்கு மட்டும்தான் அந்த பவர் இருக்கும். நீங்கள் சிரிக்கிறது, அழறது, துக்கப்படுறது எல்லாமே சந்திரனால தான். ஸோ இந்த சந்திரனை சதுர்த்தி அன்று விநாயகரை வந்து நாம் வணங்கினால் சந்திரனுக்கு உண்டான தோஷம் நிவர்த்தி ஆகும். அதனால் அவருக்கு நீங்கள் வந்து கொழக்கட்டை பண்ணி நெய்வேத்தியம் பண்ணுறது, ஒன்றுமே இல்லைன்னா அச்சு வெல்லம் இருக்கு இல்லையா, அந்த அச்சு வெல்லத்தை நீங்கள் விநாயகருக்கு வந்து வழிபாடு செய்து நெய்வேத்தியம் பண்ணாலே போதுமானது. அருகம்பில் வச்சுக்கோங்க, அச்சு வெல்லம் வச்சுக்கோங்க. இது ரெண்டையும் வச்சு நீங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டு பிள்ளையாருக்கு ஒரு ஆர்த்தி எடுத்தாலே போதுமானது. நமக்கு வந்து இந்த வருடம் முழுவதும் நம்மளுடைய மனசில் எந்த விதமான துக்கமும் இல்லாமல் சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீர்ந்து சங்கடங்களை நிவர்த்தி செய்வார் நம்மளுடைய விநாயக பெருமான். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.